வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோடு Ranjith. கடந்த சில வருடங்களாக நான் ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு பெரிய பயணத்தில் இருக்கிறேன். நாட்டின் பல இடங்களுக்கும் நான் பயணம் செய்தேன். மலையும் காடும் ஆற்றங்கரையும் பல இடங்களில் நான் தங்கி பலவிதமான குருமார்களை சந்தித்தேன். இந்த பயணத்தில் நான் பல நல்ல அனுபவங்களையும் சில கடினமான அனுபவங்களையும் எதிர்கொண்டேன். இந்த பயணத்தில் சில நல்ல குருமார்களை சந்தித்தேன். அவர்கள் தங்கள் வாழ்க்கை அனுபவங்களை, ஆன்மீக ரகசியங்களை, தியானம் பற்றிய உண்மைகளை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களோடையே நான் எடுத்த சில வீடியோக்களை யூடியூப்ல போட்டேன். அவை உங்களுக்கும் பிடிச்சது. ஆனா சில வீடியோக்களை ஒரு கட்டத்துல நான் யூடியூப்ல இருந்து நீக்க வேண்டிய நிலை வந்தது. ஏன் தெரியுமா? என் வீடியோக்களை பார்த்த சில நண்பர்கள் எனக்கு தனியாக தொடர்பு கொண்டு, இந்த சாமியாரை பற்றி நல்ல பேச்சு கிடையாது, இவருடைய நடத்தை சரியில்லை, இவரை பற்றி எங்களுக்கு கெட்ட அனுபவங்கள் இருக்கிறது, இப்படி சொல்லி எனக்கு தகவல் கொடுத்தார்கள். நான் வீடியோ போடும்போது அதை நான் பார்த்த கணக்கிலேயே உண்மைக்கு நெருக்கமாக போடுகிறேன். ஆனா அந்த மனிதரை பற்றி மக்கள் சொல்வது உண்மை என்றால் அவரை நான் என் சேனலில் வைக்கக்கூடாது என்று நினைத்தேன். உங்களுக்காக நான் எப்போதும் உண்மையை மட்டுமே பகிரணும். அதனால்தான் அந்த சில வீடியோக்களை நான் நீக்கினேன். எனக்கு ஒரு விஷயம் கற்க முக்கியம். ஆன்மீகம் என்பது யாரையும் ஏமாற்றுறதற்கும் பெயர் வாங்குறதற்கும் இல்ல. அது ஒரு பரிசுத்தமான பாதை. அந்த பாதையை காப்பது என் பொறுப்பு. நான் இன்னும் பல குருமார்களை தேடி வருகிறேன். சில குருமார்களை நான் சந்திக்கிறேன். அவர்கள்ட்ட இருந்து நிறைய கற்கிறேன். ஆனா கேமராவுக்கு முன் வர அவர்களுக்கு தயக்கம். சிலர் மாதங்கள் கழித்துதான் சரி போடலாம் என்று சொல்றாங்க. அதனால தான் நான் வீடியோக்களை தொடர்ந்து வரிசையாக போட முடியாம இருக்கேன். ஆனா நான் கைவிட மாட்டேன். நான் தொடர்ந்து முயற்சி பண்ணி உங்களுக்கு உண்மையான ஆன்மீக ரகசியங்களையும் தியானத்தின் ஆழத்தையும் குருமார்களின் வாழ்க்கை ஞானத்தையும் தமிழில் அழகாக கொண்டு வரப்போகிறேன். நண்பர்களே, எனக்கு உங்கள் ஆதரவு தேவை. நான் போடும் வீடியோக்கள் உண்மையா பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களின் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய சக்தி. நான் இன்னும் இன்னும் முயற்சி செய்ய, உண்மையான அறிவை உங்களிடம் கொண்டு வர அதுதான் என்னை தினமும் தூண்டுறது. அடுத்த மாதம் முதல் என் சொந்த ஆடியோ மெசேஜுகள். இனி வரப்போகும் மாதங்களில் நான் என் சொந்த ஆடியோ மெசேஜ்களை என் ஏஐ வாய்ஸ்ல, அதாவது என் சொந்த குரல் போலவே அழகாக டப் செய்து உங்களுக்கு கொடுக்க போறேன். தியானம், சக்தி, வாழ்க்கை அனுபவம், குருமார்களின் உண்மை கதைகள் நான் என் குரலில் உங்களோட பேச போறேன். முடிவாக, நான் இந்த பயணத்துக்கு போனது என் மனசின் அழைப்பால் தான். நான் கண்ட உண்மை, நான் கற்ற ஞானம், நான் அனுபவித்த அதிசயங்கள், இதெல்லாம் நான் ஒருத்தனாக வைத்துக்கொண்டு என்ன பயன்? நான் கற்றதை, நான் உணர்ந்ததை உங்களோட பகிர்வதே என் கடமை. அதனால்தான் இந்த சேனல், அதனால்தான் இந்த பயணம், அதனால்தான் உங்கள் ஆதரவு எனக்கு மிகவும் முக்கியம். உங்கள் எல்லாருக்கும் இதயபூர்வமான நன்றி. நான் Ranjith.
இன்னும் பல உண்மையான ஆன்மீக ரகசியங்களுடன் விரைவில் வருகிறேன் நண்பர்களே. என் வீடியோவை இதுவரை கவனமாக பார்த்ததற்கு இதயம் கனிந்த நன்றி. நான் சொல்வதெல்லாம் என் பயணத்தில் நான் அனுபவித்து கற்ற உண்மைகள்தான். அதை நீங்கள் அமைதியாக கேட்டது, புரிந்து கொண்டது. இது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்க போன்ற நல்ல மனசுக்காரர்கள்தான் என்னை இன்னும் நல்ல பாதையில் நடத்துகிறீர்கள். உங்கள் நேரத்துக்கும் உங்கள் பொறுமைக்கும் உங்கள் அன்பிற்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் சிறிய மனிதன்தான். ஆனா என் உள்ளம் உண்மையாக உங்களுக்கு நல்லதை மட்டுமே பகிரணும் என்று நினைக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களின் ஒவ்வொரு ஆதரவுமே சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலம் நான் மேலும் நன்மைகள் செய்ய உதவும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான ஆன்மீக அனுபவங்களுடன் சந்திக்கிறேன். அன்புடனும் நன்றியுடனும் உங்கள் Ranjith.